கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை, புதிய நாள் புதிய கால வேளைக்காய் கர்த்தரை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை ஒன்று சாமுவேல் ஒன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக. Go in peace and may the God of Israel grant you what you have asked of him. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இந்த வார்த்தைகளை ஒரு சில நிமிடங்கள் தியானித்து நம்மையும் இந்த நாளையும் கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுப்போம். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவர் நம்முடைய விருப்பத்தை நிறைவேற்றுகிறவராக இருக்கிறார். தேவ சமூகத்தில் அழுது கண்ணீர் விட்டு மிகுதியான மனக்லேசத்தினாலும் வியாகுலத்தினாலும் ஜெபித்த, ஆலயத்தில் அமர்ந்து ஜெபித்த அன்னாளுடைய அழுகுரலை அந்த ஆலயத்தில் இருந்ததான ஊழியக்காரனாகிய ஏலி ஆசாரியனால் கூட புரிந்து கொள்ள முடியவில்லை. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. அதே தேவ மனிதன் அவளை ஜெபத்தோடு கூட அவளுடைய அழுகையை கண்ணோக்கி பார்த்த பொழுது கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அவர்தான் சொல்கிறார், இஸ்ரவேலின் தேவனாய் கர்த்தரிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி உனக்கு ஆக கடவுது என்று சொல்லி. ஆம் பிரியமானவர்களே, உங்களுடைய விண்ணப்பத்தையும் உங்களுடைய கண்ணீரையும் காண்கிறவர். நீங்கள் தேவனாய் கர்த்தரிடத்தில் என்னென்ன காரியங்களை குறித்து ஜெபித்தீர்களோ, எதையெல்லாம் எதிர்பார்த்தீர்களோ, அது பரலோகத்தின் தேவனால் உங்களுக்கு அருள் செய்யப்படுவதாக. தேவன் அதை நன்மையாய் உங்களுடைய வாழ்க்கையில் வாய்க்க பண்ணுவாராக. அதை அனுகூலமாய் செய்து கொடுப்பாராக. ஆச்சரியமான விதமாய் கர்த்தர் உங்களுக்கு உண்டாக்கி தருவாராக என்று நான் வாழ்த்துகிறேன். நான் கண்மலை கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள தேவனே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான புதிய நாள், இந்த கால வேளைக்காய் கர்த்தரை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். ஒவ்வொரு நாளும் கர்த்தர் எங்களுக்கு உம்முடைய வார்த்தைகளை ஒவ்வொரு விதத்தில் எங்களுக்கு நீ தருகிறீர். நீ தர் தந்து கொண்டிருக்கிற வார்த்தைகளுக்காகவும் உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்திரிக்கிறேன். நாங்கள் இன்னும் பெற்றுக்கொள்ள வேண்டிய பதில் ஆண்டவரிடத்தில் இருக்கிறது. இப்பொழுதும் எங்களுடைய ஜெபத்தையும் எங்களுடைய விண்ணப்பத்தையும் கேட்கிறவராய் கவனிக்கிறவராய் இருக்கிறீர் என்பதை அறிந்து உம்முடைய சமூகத்தில் நன்றி அறிந்த உள்ளத்தோடு கூட உமக்கு நன்றி செலுத்துகிறோம். உமக்கு மகிமை கனத்தை செலுத்துகிறோம்.
பிதாவே, எங்களுடைய ஆதங்கம், எங்களுடைய எதிர்பார்ப்பு, எங்களுடைய இருதய துடிப்பு, எங்களுடைய அங்கலாய்ப்பு, இதெல்லாம் ஆண்டவருக்கு தெரியும். கர்த்தர் எங்களுக்கு அதற்கான பதிலை கொடுப்பதற்கு நல்லவராய் இருக்கிறீர் என்பதை அறிந்து என் தேவனை உம்மை துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்திரிக்கிறேன். இப்பொழுதும் கர்த்தர் எங்களுக்கு அந்த ஜெபத்திற்கான பதிலை கர்த்தர் எங்களுக்கு தருவீராக. எங்களோட விண்ணப்பத்திற்கான பதிலை தருவீராக. நீண்ட நாட்கள் எதிர்பார்த்து காத்திருந்து ஜெபிக்கிற ஜெபங்கள் அது பரலோகத்தின் தேவனால் கிடைப்பதாக. இந்த ஜெபத்தை என்னோடு செய்கிற அது யாராக இருந்தாலும் சரி, ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கர்த்தர் பெரிதும் அனுகூலமான காரியங்களை நன்மையாய் செய்து ஆசீர்வாதமான வழிகள் உம்முடைய ஜனத்தினுடைய வாழ்க்கையில உண்டாக, நடக்க, திறக்கப்பட பிதா, குமாரன், பரிசுத்தாவி நாமத்தினாலே ஜெபித்து ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, ஆமென். வாழ்த்துக்களுடன் ஜெபங்களுடன் Pastor Jebadas, WhatsApp nine three four five three five three seven three zero. May Jesus bless you all. Amen.